அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து தொடர்ந்து இந்த உணவில்லாமல் வாழ்க்கை பாடத்தை படிச்சுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம படிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று வரைக்கும் பாடங்களை படித்தாச்சு. இப்போ அடுத்த பாடத்துக்கு போக போகிறோம். எந்த பாடத்துக்கு போக போகிறோம்? இருபத்தி மூணாம் பாடத்துக்கு போகிறோம். எந்த பாடத்துக்கு? இருபத்தி மூணாம் பாடம். நேற்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் படிச்சிட்டோம். இப்போ இருபத்தி மூணு இருபத்தி மூணாவது பாடம் திருக்குறள் சில முக்கிய பகுதிகளும் சுருக்கமும் அதை ஒட்டிய சில சிந்தனைகளும். சரியா? இந்த பகுதியில் செல்வம் சேர்ப்பது பற்றி குறள் கூறும் செய்திகளை ஆராய்வோம். நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செய்யற்கு. நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செய்யற்கு. சரியா? திருவள்ளுவர் திருவள்ளுவர் செல்வம் சேர்ப்பதற்கான இரண்டு தத்துவங்களை கூறுகிறார். முதலில் நல்லவையெல்லாம் தீயவாம் என்ற கருத்தை எடுத்து கொள்வோம். இதை பற்றி நான் அதிகம் எழுதப் போவதில்லை. இதை பற்றி நான் அதிகம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. பனைமரத்தின் உதாரணத்துக்கு மட்டும் திருவள்ளுவர் செல்வம் சேர்ப்பதற்கு இரண்டு தத்துவங்களை கூறுகிறார். முதலில் நல்லவை எல்லாம் தீயவாம் என்ற கருத்தை எடுத்துக்கொள்வோம். இதை பற்றி நான் அதிகம் எழுதப் போவதில்லை. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் கூறுவதோடு இத்தலைப்பை நிறுத்திக் கொள்கிறேன். திருவள்ளுவர் செல்வம் சேர்ப்பதற்கு ரெண்டு வழி சொல்றார். நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செய்யற்கே. சரி, பனைமரத்தின் பாலை, அதுக்கு உதாரணம். பனைமரத்தின் பாலை சீவப்பட்டு வடியும் பதநீரை நல்லவை என்று வைத்துக் கொள்ளலாம். புளிக்க செய்து புளிக்க செய்து கல்லாக மாற்றினால் தீயவை. சரிங்களா? விற்பனை செய்து விற்பனை செய்து செல்வம் சேர்ப்பது ஒரு முக்கிய உதாரணம். கருப்பட்டி செய்து விற்கலாம், கல்லாக செய்து விற்கலாம். எது நன்மை அதிகம்? கருப்பட்டி செய் கருப்பட்டி என்பது மருத்துவத்துக்கு பயன்படுகிறது, புரியுதுங்களா? கல் போதைக்கு பயன்படுகிறது. கல்லுங்கிறது போதை. கல் உண்ணாண்மையில் எழுதியிருக்கார் திருவள்ளுவர், சரிங்களா? உணவே போதைங்கிறப்ப கல் அதை விட போதை இல்லைங்களா? சரி, அந்த சுண்ணாம்பு சேர்த்து தான் அதை இனிப்பாக மாற்றிடுவாங்க. அப்படி மாற்றிச்சுன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, போதை தராமல் ஆரோக்கியம் தரும். அதை பனங்கருப்பட்டி உலகத்தில் தலை சிறந்தது. இனிப்பு, தலை சிறந்த இனிப்பு நம்ம உடலை வைத்து ஆரோக்கியத்தை பேண முடியும், சரிங்களா? அப்போ கல் குடிச்சோம்னா என்ன ஆகும்? தொடர்ந்து கல் குடிக்கிறோம்னா அசிடிட்டி அதிகமாகி நரம்பு தளர்ச்சி வந்து கல் குடித்தவங்க நிறைய பேர் நரம்பு தளர்ச்சி வந்து இறந்து போயிடுறாங்க, புரியுதுங்களா? எல்லாம் எல்லாம் எதை பாதிச்சிடறாங்க? சாராயத்தை குடிச்சு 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 அந்த போதையை குடிச்சு உள்ளே புளிச்சு போய் நுரைச்சி போய் சளி ஏறி, கொடுமையான சளி ஏறி கடைசியில் சிறுநீரகம் வேலை செய்யாமல் அப்படி இறந்து போயிடுவாங்க. சிறிதளவு என்பது மருந்து என்பது வேறு, ஆனால் மனம் அப்படியே இல்லை, குடிச்சு ஆட்டம் போடும். கல்லுண்ட குரங்கும்பாங்க. கல்லுண்ட குரங்கு என்ன ஆட்டம் போடும் தெரியுமா? இலக்கியத்தில் இருக்குது. கல்லுண்ட குரங்கு படாத பாடுபடுத்தும். சரிங்களா? அதே போலத்தான் அப்படி யானைகளை கூட கல் குடிச்சிருக்கோம். சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு கொடுக்குற யானைகள், அந்த கல் காய்ச்சறவங்க, சாராயம் காய்ச்சறவங்க, இதெல்லாம் எப்படியோ இருக்கும் இல்லையா? அதுக்கு எப்படியோ தெரிஞ்சு போய் குடிச்சிருச்சுன்னா அது படாத பாடுபடுத்தும். உதாரணம் அப்படித்தான். சோறும் அரிசி சோறும் அப்படித்தான். சாராயத்தை நல்லா உண்டு பண்ணும். அதனால தான் யானைகளுக்கு சக்கரை நோய் வர்றது காரணம் இந்த அரிசி சோத்தை கொடுத்து கொடுத்து கெடுத்து போட்டானுங்க. சரியா? இல்லை இந்த யானை பாகன் பண்ணுற அட்டகாசம் அந்த தெரியாது, பாவம் அவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது. ஒரு யானை ஒரு சைவ பிராணி, அதுக்கு சோத்தை கொடுக்கலாமா? என்ன அடிப்படையான அறிவே இல்லையா? அது தாவர சத்து சாப்பிட வேண்டியது போய் நீ சோத்தை கொடுக்குற, சோறு கொடுத்தா மலம் நாறி போய்விடும். அதுக்கு அந்த மாதிரி சோறை சீரணிக்க சோறை சீரணிக்கிற தன்மை எது கிடையாது தெரியுங்களா? அது நார் சத்தை மட்டுமே சாப்பிடக்கூடியது. சோறை செரிக்கிற தன்மை யானைகளுக்கு கிடையாது. சோறு அரிசி சோறை திங்கிற தன்மை கால்நடைகளுக்கு கிடையாது. விலங்குகள் வேற, அதாவது அசைவம் சாப்பிடுகின்ற விலங்கு என்பது வேற. நாய், சிங்கம், பூனை இதெல்லாம் வேற. கால்நடைகள் இலைதழைகளை சாப்பிடுகின்ற, பச்சை இலைகளை சாப்பிடுகிற குதிரை, மாடு, ஆடு இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் எது திங்கிற அதிகாரம் கிடையாது தெரியுங்களா? அரிசி சோத்தை திங்கிற அதிகாரம். அரிசி சோறு தின்னுச்சுன்னா கோவிந்தா தான், புரியுதுங்களா? ஆனால் மனிதன் தான் என்ன பண்ணுறான், தின்னு தின்னு என்ன பண்ணுறான், ஸ்டார்ச்சை தின்னு நாசமாக போகிறான். யார் ஸ்டார்ச் நிறைய திங்கிறாங்களோ அந்த வாய் வந்து கடுமையான என்ன இருக்கும், சகிக்க முடியாத வாடை இருக்கும். ஏன்னா அந்த வாடை வந்து எங்கிருந்து வருது? உணவு பாதையிலேருந்து வருது. கெட்டு போய் அடுக்கி போய் உடம்பெல்லாம் கெட்டு போய் நாத்தம் எடுத்துரும். தொடர்ந்து குடல்ல அழுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அந்த அழுக்கு என்ன இருந்துக்கிட்டு உடம்பெங்கும் பரவி நாற்றமாக மாறி கொடிய நோயாக மாறிடும். அதனால தான் உடம்புக்கு அடிக்கடி காய்ச்சல் வரும். காய்ச்சல் வந்து இந்த விஷத்தை வெளியேற்ற முயற்சி பண்ணும். நீங்கள் என்ன பண்ண, மருந்து போட்டு அமுத்தி அமுத்தி மீண்டும் சோத்தை போட்டு அமுத்தி உடம்பு அழுக்க வச்சு செயற்கையாக செத்து போயிடுறீங்க. புரியுதா? நானும் உங்களை மாதிரி இருந்தவன் தான். நானும் எஸ்எல்சி படித்தவன் தான், பிஎஸ்சி படிச்சவன் தான். அதுக்கப்புறம் தான் புத்தி வந்து மாறி வெங்கடேசனோட எனக்கு க இறுதியாக முதலாவது பார்த்த ஒரே ஒரு விஞ்ஞானி எனக்கு கிடைச்சது விஞ்ஞானி தான். எனக்கு எந்த சாமியாருக்கு நான் விரும்பலை. எனக்கு சாமியாரை கண்டா பிடிக்காது. எல்லாம் சோத்து பயலுங்க, வண்ணாந்தாலி மாதிரி போட்டு வச்சுருப்பானுங்க. அது வேற, அது வேற. நான் யோ நான் விரும்புவது யோகிகள், சாதுக்கள், யோகிகள். இளைத்திருப்பான் யோகிங்கிறான். அவன் திருநூறு சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் நடந்து போவான். அவன் போய் அங்கே படுத்துக்கிட்டு மாட்டு போய் எங்கேயும் நிற்க மாட்டாங்க. அவங்க தான் யோகி. அவங்களோட உடம்பு எங்கேருந்து வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு மனிதனுக்கு முந்நூறு வாட்ஸ் இருந்தால் தான் நடக்க முடியும். இத்தனோன்னு சோறோ இத்தனோன்னு சாரோ இல்லை ஒன்றும் பண்ணாது. புரியுதுங்களா? அவங்க ரொம்ப லீனாக இருப்பாங்க, ஆனால் பளிச்சுன்னு இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க. அவங்க தான் யோகின்னு பேர். புரியுதுங்களா? இளைத்திருப்பான் யோகின்னு பேர். ஊருக்கு இளைத்தவன் பள்ளி ஊடு ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோயிலாண்டி, அவனுக்கு இளைத்தவன் பள்ளிக்கூடத்து வாத்தியார்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, பிச்சை எடுத்து பூசிக்கின்ற பரதேசியை காட்டிலும் சொல்லிக் கொடுப்போம் சொல்லிக் கொடுப்போம் இளைத்திருப்பான் என்று பொருள்.
மிச்சர் திங்கிற கொழுத்து போய் கிடப்பான் இல்லையா, பழவுடு திங்கிறவன். ஆனால் அவனை விட இளைத்திருப்பான் அப்படின்னா என்ன அர்த்தங்க? எல்லா வகையிலும் இளைத்திருப்பான் என்று பொருள். சரி, அப்போ டாட்டா இங்கே பாருங்க, அதிக அடுத்தபடியாக குறள் திருக்குறள் கூறுவது தீயவையும் நல்லவாம். இதை பற்றி விளக்க இரண்டு எடுத்துக்காட்டு சொல்லப்படும். Tata iron and steel company TISCO அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தீயவை எப்படி நல்லது பண்ண முடியும்? நம் நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே டாட்டா அவர்கள் மிக புரா புராண காலத்தில் புராதன காலத்தில் பூமியிலிருந்து வெளிவந்து பூமியிலிருந்து வெளிவந்து தற்சமயம் லாவாவாக லாவா கற்களாக மாறியுள்ள எரிமலை குழம்புகள், அது வந்து எரிமலையிலிருந்து அந்த கற்கள் வெளியே வரும் இல்லைங்களா? அது பயன்பாடு இல்லாமல் இருந்தது, பூரா இரும்பு சத்து. இப்போ பெரிய பெரிய தீவுகளே உண்டாகுது, எரிமலை குழம்பு தான் தீவுகளே உண்டாகுது, கற்களாக மாறியுள்ளன. எரிமலை குழம்பு எரிமலை குழம்புகளை தக்க பொறியியல் நுணுக்கங்களை உபயோகித்து அவர் தீயவை எந்த பயன்பாடும் இல்லை. அப்போ தீயவை நல்லதாக்குறது தான் டிஸ் அந்த டாட்டாவுடைய வேலை. அப்போ அந்த எரிமலை குழம்புகளை அந்த எரி எரிமலை குழம்புகளை அதில் வழிந்து வர அந்த பாறை கற்கள் இரும்பு சத்து கொண்டவை. அதனாலதான் எரிமலை ஓரத்தில் இருக்கிற அந்த சாம்பல் படிச்சதுன்னா அந்த சாம்பல் இருக்கிற அயனு இரும்பு எல்லாம் சேர்ந்து அந்த அங்கே சுற்றி இருக்கிற தீவுல இருக்கிற அந்த செல்வங்கள் அந்த மரங்கள் தாவரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், அந்த செழித்து வளரும். புரியுதுங்களா? அப்போ இவர் என்ன பண்ண டாட்டா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீணா போய் இருக்கிற அந்த எரிமலை குழம்புகளை எடுத்து தகுந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கெட்டு போன பயன்பாடு இல்லாத அதை பயன்பாட்டு கொண்டு வர்றாங்க. அதுதான் அந்த ஸ்டீல் பேர். அதை தகுந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரித்தெடுத்து மக்களுக்கு கொடுத்தார். இது பேர் டிஸ்கோன்னு பேர். உலக புகழ்பெற்ற கம்பெனிகள் ஒன்றாக விளங்குகிறது. இது முதல் உதாரணம். அப்புறம் இவர் வெங்கடேசன் வந்து கிராவிட்டி வேலை கண்டுபிடிக்கிறாரு. கிராவிட்டிங்கிறது தீய சக்தி, அந்த தீய சக்தி நன்மை சக்தியை மாற்றுறது. நான் கண்டுபிடித்த கிராவிட்டி வேல் என்னும் மெஷின் புவியீர்ப்பு விசை மனிதனுக்கு பெரும்பாலும் தொந்தரவு கொடுப்பதால் தீயவை என்று எடுத்துக்கொள்வோம். மற்ற நவபாசங்களில் ஒன்றான கனமான உலோகமான பாதரசத்தை தீயவை என்று எடுத்து வைத்துக் கொள்வோம். நாம் உபயோகித்து தக்க தொழில்நுட்பத்தால் மின்சாரமாக மாற்றி மாற்ற முடியும். இது இரண்டாவது உதாரணம். அதாவது கிராவிட்டியில் வந்து இரண்டாவது உதாரணம் சொல்றாரு. இப்போ அதுக்கு நான் டெவலப் பண்ணியிருக்கேன். இப்போ நான் நான் நானோ செராமிக் டெக்ஸ்சரை நானோ செராமிக் நானோ செராமிக்னு சொல்லுவாங்க. Iron particle nano ceramic technology பயன்படுத்தி நாம் தண்ணீரை வந்து ரெண்டாக பிரித்திட முடியும். பிரித்து நான் சாம்பிள் செஞ்சு பார்த்துட்டேன். இங்கே ஃபியூச்சரில் அது பெருசாக வரப்போகுது. அதெல்லாம் டெக்னோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் வெங்கடேசன் சொல்ற தியரி தான். நமக்கு மின்சாரம் தேவை, பூமிக்கு மின்சாரம் தேவை, விண்வெளியில் போனால் மின்சாரம் தேவை. அப்போ நம்ம எரிபொருள் எதை கொண்டு வரலாம், தண்ணீரை கொண்டு வந்துடலாம். அதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. குவாண்டம் சயின்ஸை படித்து auto ionisation and auto self dissociation சொல்லுவாங்க.
அதாவது ஆட்டோ எனர்ஜின்னு சொல்லுவாங்க. தனக்கு தானே மின்சாரம் தயாரித்துக்கிற, அதுக்கு ஃபியூல் கொடுத்துட்டா போதுமான தன் வாட்டர் is a fuel. அது கண்டுபிடிச்சாச்சு. அது வந்து சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுன்னு சொல்லுவாங்க. Sodium magnesium ferrite, sodium magnesium ஃபெரைட்டை பயன்படுத்தி நீங்கள் அது செராமிக்கை மாற்றி டபுள் சென்டரிங் பண்ணோம்னா அது செராமிக் சிப்பு மாதிரி மாறிடும். அதில் சர்ஃபேஸ் ஏரியா அதிகமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுது. The sodium magnesium ceramic creates the power. Sodium magnesium ferrite gives the hydrogen and hydroxide and electricity. Electricity supplementary, electricity is a supplementary, hydroxide is a supplementary, hydrogen is a supplementary. But uh, uh, burning item is burning item is used as a fuel. The water. The water used as a fuel. Water used as a fuel to the uh, sodium magnesium ferrite. Nano side, uh, cathode side, zinc, uh, anode side, uh, silver, silver line, anode and cathode. That's all. You can go to the search mini hydroelectric cell in. Uh, you can go to search the Google Chrome mini hydroelectric cell, mini hydroelectric cell and hydroelectric cell or hydroelectric, either mini hydroelectric cell or a hydroelectric cell. Mini hydroelectric cell invented by myself and my daughter. Hydroelectric cell invented uh, by C S I R, C, the great C S I R, C S I R uh, institution. His name is R K Kotnala and Jyoti Shah. They combined, they combined, they combined, they combined the invention, they combined the, the hydroelectric cell, they combined the, uh, they were combined the hydroelectric cell. That's all. அதை வைத்துக்கிட்டு நம்ம முன்னேற முடியும். சரி, மேற்கண்ட இரண்டு எழுத்துக்களும் தீயவை நல்லவையாக மாற்றி செல்வம் சேர்ப்பதை விவரிக்கின்றன. நம்ம அறுபது மக்களும் மேற்படி இயந்திரம் நூறு கோடி தேவை என்று இந்த மாதிரி இயந்திரம் வந்து இந்த மாதிரி கண்டுபிடிப்பு நூற்றுக்கணக்கில் தேவை. ஒரு ஆளுக்கு ஒரு க கருவி தேவை.
நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் ரெண்டு கோடி மூணு கோடி கருவி தேவை. அதெல்லாம் விரைவில் வரப்போகுது. இருவேறு உலகத்தை இயற்கை, திருவேறு தெல்லியராதல் வேறு. வருடந்தோறும் கோடிக்கணக்கான ரூபாய்களை காணிக்கையாக பெறும் திருப்பதி வெங்கடாச்சலபதியின் பீடத்தில் கீழ் உள்ள தனாலோ தன தனாக்கர்ஷ சக்கரத்தை நிர்மாணித்தவர் ஆதிசங்கரர். தனக்கென்று ஒரு குச்சியை இரண்டு உடைகளும் தவிர வேறு எதுவும் அவித்துக் கொள்ளவில்லை. ஆகவே பேரரசின் ஆகவே ஆங்கிலேய ஆங்கிலேய பேரரசின் தலைவராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் மகாத்மா காந்தி அவர்களின் சொற்ப ஆடையை கண்டு பயப்பட்டதாக அவரே கூறியிருக்கிறார். ஆங்கிலேய பே பேரரசின் சர்ச்சில் வின்ஸ்டன் சர்ச்சில் இருப்பார், அவரை பற்றி கேள்வி தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. காந்தியினுடைய ஆடைகளை பார்த்து பயந்து இருக்கிறார், சொற்ப ஆடையை பார்த்து இல்லையா? அவங்க ஆடம்பரத்திலே வாழ்றவங்க, உலகத்தையே அடிமைப்படுத்தி நாசம் பண்ணவங்க ஜெர் அந்த பிரிட்டிஷ் மக்கள் தான். புரியுதுங்களா? சரி, சாத்தானை வெல்லும் பலம் ஏழ்மையிலிருந்து வருகிறது. சாத்தானை வெல்லுகின்ற பலம் எளிமையில தான் சாத்தானை தீயவே வெல்ல முடியும். நீங்க எளிமையா இருந்தீங்கன்னா எந்த தீய சக்தி உங்களை அணுகாது. உங்கள் வாழ்க்கையும் எளிமையாக இருக்கும். வாழ்க்கை எளிமையாக, பழக்க வழக்கங்களும் எளிமையாக இருந்தால் எந்த தீய சக்தி உங்களை அணுகாது. செல்வம் பெருகிக் கொண்டே போகும். குறைந்த சொற்ப தேவையில் நீங்கள் வாழ்ந்து வாழ்ந்து கற்றுக்கொண்டால், குறைந்த சொற்ப தேவையில் மன அடக்கத்தோடு, புலனடக்கத்தோடு, ஒழுக்கத்தோடு, நீதிகள் நீதி கதைகள் சொல்லுகின்றபடி பசிதாகத்தை கட்டுப்படுத்தி ஒழுக்கமாக வாழுகின்ற மனிதனுக்கு குறைந்த சொற்ப தேவையில் வாழ்ந்து காட்டி விடலாம். இந்த பூமி அவனுக்கு சொர்க்கமாக மாறும். எல்லாரும் அவனுக்கு நண்பகமாக. எவனுக்கு குறைந்த தேவையில் வாழ்கின்றீர்களோ உங்களுக்கு எதிரியே உருவாக முடியாது. எப்போ நீங்கள் ஆடம்பரத்துக்கு போகிறீங்களோ அது தானாகவே இயற்கை எதிரி உண்டாக்கிவிடும். குறைந்த தேவையில் வாழ்கின்றவனுக்கு எதிரி உண்டாக்க முடியாது. அதிக தேவையில் வாழ்ன்றவனுக்கு எதிரிகள் உண்டாக்கி விடுவார்கள். அவனே அவனுக்கு எதிரியே மாறிடுவான். ஆக குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஆக சாத்தானை வெல்லும் பலம் சாத்தானை வெல்லும் பலம் ஏழ்மையில் இருந்து வருகிறது. இதனால்தான் மகா வர்த்தமான மகாவீரர் முதல் நாகூர் ஆண்டவர் வரை செல்வம் சேர்க்கும் வலிமையை அவர்கள் பெற்றிருந்தாலும் பக்கிரிகளாக வாழ்ந்து உலகத்திற்கு தொண்டு செய்தார்கள். பணம் சம்பாதிக்கிறதுனால பெரிய நன்மை இல்லை. ஆனால் அவர்கள் நினைத்திருந்தால் பணம் சம்பாதித்திருக்க முடியும். அவங்களுக்கு வந்து அந்த அந்த யோக பயிற்சியின் மூலமாக they can even defeat death, they can even defeat death who get by who get penance by yoga strength. They can even defeat death who get penance by yoga strength.
கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டிருக்கு. சரியா? பெரியாரை துணை கொடல் என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் ஒரு ஒரு மன்னன் எத்தகைய பெரியவர்களின் துணையை பெற்றிருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். ஒரு மன்னன் எந்த ஆசிரியை பெற்றிருக்கணும்? உற்றநோய் நோன்றல் உற்றநோய் நீங்கி உற அமைமுன் காக்கும் பெற்றியாரை பேணிக்கொள்ளல். இதனுடைய இதனுடைய பொருள், பிறக்கும் போதே ஏற்பட்ட பசி என்ற பசி என்ற நோயை நீக்கி இறப்பு உறவாமை வராமல் முன்னாலே காத்து கொள்ளும் தகுதி உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து மன்னன் தனக்கு ஆசிரியர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். உற்றநோய் நீங்கி உறாமை முன் காக்கும் பெற்றியாரை பேணிக்கொள்ளல். இது வந்து ஒரு பாடல் வருது. இது திரு திருவள்ளுவர் சொல்றாரு. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா உற்றநோய் உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமல் அற்றைய தவத்திற்கு உரு. அடுத்தது பெரியாரை துணை கடல் என்ன வரான்னு கேட்டீங்கன்னா, உற்றநோய் நீங்கி உறாமை முன் காக்கும் பெற்றியாரை பேணிக்கொள்ளல். இதனுடைய பொருள், பிறக்கும் பொழுது ஏற்பட்ட பசி என்ற நோயை நீக்கி இறப்பு உறாமை இறப்பு உறாமை வராமல் முன்னாலேயே காத்து கொள்ளும் தகுதி உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து மன்னன் தனக்கு ஆசிரியர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். அதாவது பசிங்கிற நோயிலிருந்து விடுபெற்று மரணம் வராமல் யார் தத்து தற்காத்துக் கொள்கின்றானோ அவனை நீங்கள் ஆசிரியராக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் எழுதுகிறார் பெரியாரை துணை கொடங்கிற இடத்துல. தவத்தின் தவத்தின் பெருமையை இந்த குறள் விளக்குறது. இதற்கு பல உதாரணங்கள் புராணங்களில் இருக்கின்றன. குலகுரு வசிஷ்டரில் சொல்லை கேட்டு குலகுருவின் வசிஷ்டரின் சொல்லை கேட்டு மன்னன் தசரதன் தன் கண்களுக்கு சமமான தன் இரு புதல்வர்களை ரா ராமலட்சுமணர் விஸ்வா விஸ்வாமித்திரம் மகரிஷியுடன் காட்டிற்கு அனுப்ப ஒப்புக்கொண்டார். வசிஷ்டருடைய சொல்லை கேட்டு தன் கண்களுக்கு என இணையான ரெண்டு குழந்தைகளை விஸ்வா விஸ்வாமித்திரோடு அனுப்ப ஒப்புக்கொண்டார். அப்ப ஆசிரியர் சொல்வதை இந்த ஆசிரியர் சொல்வதை மன்னர்கள் கேட்பார்கள். ஆசிரியர்கள் எளிய வாழ்க்கையில் வாழ்வார்கள், யாருக்கும் துன்பம் தர மாட்டாங்க. பிரம்மத்தை உணர்ந்தவன், உண்மை உணர்ந்தவன் பிராமணன். பிச்சை எடுக்கணும் அல்ல, பிச்சை எடுக்கிறவனா பிராமணனா இருக்க முடியாது. சரிங்களா? வயிற்றுக்காக பிச்சை எடுக்கிறவன் வந்து அது மனுஷங்கிட்ட பிச்சை எடுக்கக்கூடாது. மனுஷங்கிட்ட பிச்சை எடுத்தாவே அவன் கீழ்நிலைக்கு போயிட்டான்னு அர்த்தம். எல்லா சாமியார்களுமே யார்கிட்ட கை நீட்டுறாங்க தெரியுமா? மனுஷங்கிட்ட கை நீட்டுறாங்க. மனுஷங்கிட்ட கை நீட்டிட்டாவே நீ அறிவே இல்லாதவன் என்று பொருள். அவ்வளோதான் விஷயமே. சரியா? அதான் திருவள்ளுவர் சொல்லுவாரே, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டும் பறந்து கெடுக்க உலகம் ஏற்றேன். பிச்சை எடுக்கும் நிலை எனக்கு இருக்குமானால் கடவுள் அழிந்து போகட்டும்ங்கிறாரு. சங்கருப்பது எங்கள் குலம், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம். சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், ஆனால் உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், ஆனால் உன்போல் இறந்துண்டு வாழ்வது என்று நக்கீரர் பெருமான் சிவன் என்கின்ற அந்த யோகியை பார்த்து பேசுகிறதாக புராண கதைகள் கூறுகின்றன. நமக்கெல்லாம் விஷய ஞானம் தான் தேவை. அந்த கதை நடந்ததா இல்லையாங்கிறது தேவையில்லை. எல்லாம் கதை சொல்லித்தான் வளர்த்துவாங்க. எல்லா நாடுகளும் கதை இருக்குது. கதையை கேட்காத குழந்தைகளும் கிடையாது. கதை தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதும் கதை தான், நம்மை குட்டிச்சவராக்குறது கதை தான். சரிங்களா? தவசிகள் மனதில் சமுதாயத்துக்கு குரு என்ற பதவியை வகிப்பார்கள். நமது இளைஞர்கள் மேற்கண்ட கருத்துக்களை பரிசீலனை செய்து தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு திருவள்ளுவரை விட மேலான ஆசான் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் அமையப் போவதில்லை. திருவள்ளுவர் மாதிரி நிகழ்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தில் ஒரு சிறந்த ஆசிரியராக அமையப் போவதில்லை என்று கூறிக்கொண்டு இந்த இருபத்தி மூணாம் பாடத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.